ஹாய் L A families, L A couples.
Hi L A families, நாங்கள் தான் உங்களுடைய Lakshar. நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
புது கார் எடுத்தாச்சு. புது கார் எடுத்ததுமே எல்லாரும் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு போவாங்க மோஸ்ட்லி.
கோயிலுக்கு போவோம்,
ஸோ குலதெய்வ கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அந்த மாதிரி தான் பண்ணுவோம். அதே மாதிரி தான் நம்மளுமே. ஸோ நேற்று வந்து வியாழக்கிழமை நம்ம கோயில் வந்து திறந்துருக்காது. அதனால இன்னைக்கு நம்ம வந்து குலதெய்வ கோயிலுக்கு போக போகிறோம். அதோட ஃபுல் விலாக். அது மட்டும் இல்லாமல் மருதுடையார் கோயில், அப்புறம் எங்களோட குலதெய்வம் படவெட்டி ஐயனார் கோயில், அப்புறம் திருச்செந்தூர், மூணு கோயிலுக்குமே ஒரேடியாக ட்ராவல் பண்ணி சாமியை கும்பிட்டுட்டு நல்லபடியாக வரப்போகிறோம்.
திருச்செந்தூர் போகிறோம்.
ஸோ இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரே பக்திமயமாக இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ஒரு ட்ராவல் vlog எல்லாமே சேர்த்து.
எஸ்,
ஸோ நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிருங்க.
வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
டப்புங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆயிடுச்சுப்பா. புது கார் வாங்கி கோயிலுக்கு வந்துட்டோம். நம்ம வேல் வேல் மாட்டியிருக்கோம், முருகர் வேல். ஓமன் பின்னாடி எழுதியிருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல இங்கே? ஆமே, ஆமாம், நேற்றா எடுத்தோம்.
தேங்காய் உடைக்கல, எனக்கு தெரியாது உள்ள வரலாம். அன்னைக்கு சிவராத்திரிக்கு மஞ்சள் வந்துமே வெளியே நின்றுட்டாங்க. மஞ்சம்மா பேச்சு மஞ்சளை பேச்சு மட்டும் கும்பிட்டாங்க.
ஆமாம், நீங்கள் சொல்லுங்க, என்கிட்ட வர சொல்லு, நான் வரலாம்னு இருக்கேன். தெரியாது.
அப்படியா? சரி சரி சரி.
சரி, அதனால தான்.
தேங்காய் உடையக்கூடாது மச்சான்.
சரி சரி. இது என்ன மருமகளா? சரி சரி. ஏன் ஆமாம், கல்யாணம் எங்கே தானே? சரி சரி சரி.
ம்
परिपूर्ण अनुग्रह प्रजातेन स्वर्णप्रवेशजमानस्य
மகிதர்ஷன்,
மகிதர்ஷநாமதேயஸ்ய சுபநட்சத்திரம்யः கன்னிராசிं சித்ராநட்சத்திரம்யः
கன்னிராசி, சித்திரை நட்சத்திரம். அவனுக்கு மட்டும்,
கிருஷ்ணா
லக்ஷ்மணநாமதேயஸ்ய சுபநட்சத்திரம்யः சுபராசியம் ஜாதஸ்ய
இப்போ தம்பிக்கு மட்டும் போதும்ப்பா.
அருள்மொழி
அருள்மொழி நாமதேயஸ்ய சுபநட்சத்திரம்யः சுபராசியம் ஜாதஸ்ய மேசராசியம் ஜாதஸ்ய மூலாநட்சத்திரம்யः
தனுசு ராசி, மூல நட்சத்திரம்,
அனைத்து
சக குடும்பம்.
ஆமயோः சககுடும்பாணம்யः क्षेम சௌர்ய தைரிய வீரிய ஆயுர
சர்வ சர்வ
அலை
ஆரோக்கியநாம்யः ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தியர்த்த தொழில் ஆரோக்கிய ஆவாதனாபிவிருத்தியர்த்த
தர்ஷா தொட்டு கும்பிடுமா சாமிக்கு.
शतमानं भवति सदाय पुरुषशतेन्द्रिये आयुष्यतेन्द्रिये प्रतिष्ठते।
என்னம்மா சாமி
பச்சை சுடர் இருந்துச்சு ஒரு கவரில் அதை நான் பார்த்தேனே.
இந்த
அம்மையும் அம்மா.
இல்லை இல்லை நேற்றால வந்துச்சு, அது வந்து தொலைய கட்டாது.
ஆ, அங்கே
ஆமாம், அது
புதுமணி மாட்டியிருக்காங்க கோயிலுக்கு. நம்மளும் மாட்டுவோம்.
ஒரு நிமிஷம் கார் சார்ஜ் போட்டு வந்துடுறேன்.
இது சொல்லுங்க.
போடா போட போட.
என்ன சாமி அம்மா?
சாமி சாமி பேர் என்ன? காலசாமி. கால ஏ
அவனா சொல்லுவான், நம்மளா சொல்ல சொல்ல மாட்டான்.
ஆ ஆமாம், அவ்வளோ. அது மகேந்திரா செவன் ஹண்ட்ரடு.
ஆமாம்
இது ஸ்கார்பியோ. இதே ஸ்கார்பியோ ஒன்று இருக்குல்ல,
ஆமாம், அது ரேட்டு கூட. இதுதான் இருந்துச்சு இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு.
இருபத்தி ரெண்டு லட்சமா?
அப்ப எங்கேயும் போல, இங்கே வா, அம்மாட்ட வா.
என்னம்மா என்னம்மா கூல்ட்ரிங்க் என்ன வேணும்? அம்மாச்சிட்ட வாங்க போ.
கூல் ட்ரிங்க்ஸ், கூல் ட்ரிங்க்ஸா? இது மே ஒரு மாலை ஷோரூமில் போட்டாங்க, இன்னொரு மாலை பிள்ளையார் கோயில், அப்புறம் இன்னொரு மாலை முருகர் கோயில் போனோம். அங்கே தென்காசியில் உள்ள திருமலை கோயில். அந்த பெரிய மாலை வந்து நம்ம வாங்கி போட்டதுமா காருக்குன்னு.
நல்லா இன்னும் ஏற்றிருங்கண்ணே மாலையை. கீழே பரசம் இன்னும் கொஞ்சம் ஏற்றுங்க, இன்னும் கொஞ்சம், இன்னும் என்ன ஏற்றுங்க.
இந்த சைடில் ஏத்திரா.
ஆ, எப்படி அப்போ வந்து
சபரிமலை போகிற மாதிரி, சபரிமலை போகிற மாதிரி மாலை.
இல்லை, ஒரிஜினல் அது வாங்கக்கூடாது.
சரி, எல்லா சாமியும்
இந்த இது கல் மண்டபத்திலே மரக்கட்டையில் செஞ்ச மாதிரி இருக்கும் கருப்பு.
ஆ, அதை வாங்கிக்கணும்.
ஆ
சூடம் காமிச்சிடலாமா?
ஆ காமி.
ஆமாம், மரக்கட்டில் மரக்கட்டில் கூப்பிட்றேன் எடுத்துனா அந்த.
நான் சுந்தர கூப்பிட அவங்க சுந்தரி.
ஓம் சதமானம் பவதி சதாய புருஷசதேந்திரஹே ஆயுஷ்யவேந்திரஹே பிரதிகட்டதி தனம் தானியம் வசும் பகுத்ரலாப சதசம்பத்சரம் தீர்க்கமாயுஹு.
சரி சரி சரி. அதெல்லாம் வேணாம் நமக்கு, உண்மையை சொல்கிறேன். அந்த துட்டு வேஸ்ட் பண்ணாத. நீ நீ உனக்கு உணர்ந்து கார்த்திக் ஓகே பண்ணிக்க. ரெண்டாவது வந்து எம்ஜிஆர், நெப்போலியன், என்ன அப்புறம் எஸ் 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 சூர்யா, தனுசு, தூரம் பாட்டுக்க.
எல்லாரும் எடு.
இல்லை, இதை வச்சுக்க. நீ திரும்பி வெட்டுறதா இருந்தால் இல்லை, இதே போதும் உனக்கு கார்த்திக். இது இதே போதும், இதே போதும். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஆ, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
எனக்கு இதுதானே அதான் எனக்கு தானே.
ஆ கரெக்ட். ஆ ஆ ரைட். ஆமாம், ரைட்டு. சாப்பிட்டு பரவாயில்ல, அவன் நான் தரேன். அவன் அது தினேஷ் பிரச்சனை அன்னைக்கு இருபத்தஞ்சு தினேஷ்.
ஆமாம், ஆ மேற்கு
திருச்செந்தூர் போகிறோம் நீ.
திருச்செந்தூர் கிலோமீட்டரா?
ஆ சரி.
ஆ
ஆ ஆ சரி.
வண்டி எடுத்தது கோயிலுக்காக தான் போகணுன்ட்டு.
ஆமாம், கோயில் எல்லா கோயிலும் போயிருக்கு.
கூப்பிட்டேன் எனக்கு ரெடி பண்ணுவேன்.
முதல்ல அந்த எங்க ஊர்
இதா இது இது வண்டி கேன் இருக்கியா? வண்டி இல்லை, நிறைய பத்து பேர் போகலாம் உங்களுக்கு.
ம் ஏழு பேர் போவோம்.
நல்ல பெட்டி மாதிரி சைஸ்.
கும்பிட்டாச்சு. இப்போ வந்து ஐயனார் கோயிலில் சாமி கும்பிட்றதுக்காக நம்ம இளந்திரை கொண்டான் வந்து வீட்டில் உட்காந்துருக்கோம். கொஞ்ச நேரம் உட்காரோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஐயனார் கோயில் கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம திருச்செந்தூர் போகணும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ட்ரெஸ் எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா இது வந்து ப்ரொமோஷனுக்கு வந்தது. ப்ரொமோஷன் சொன்னால் ஆகுது. ஃபோட்டோ எடுக்கணும், வாங்க ஃபோட்டோ எடுக்கலாம்.
தாத்தா இல்லை இங்க வா, தாத்தா பின்னாடி வராங்க. என்னடி தங்கம், என்னடி மியாவா? நீ ஓடுது பாரு மியா.
அது ஓடுது.
வாங்குவோம், பூனை வேணுமா?
பூனை வாங்கிரும் அப்படி.
விடு வாங்குவோம், பூனை வேணும் வாங்குவோம்,
நாய் பூனை வேற என்ன வேணும்?
பூனை வாங்குவோம் அப்பா. பூனை வே
கரெக்டாக தம்பி பிறந்த நாள் அன்னைக்கு வந்திருக்காங்க போல சாமி கும்பிட. யாரும் பாரு, கரெக்டாக அது டேட் தான் இருக்கு.
என்னப்பா என்னப்பா
தம்பி பிறந்த நாள் டேட் தான் இருக்கு பாரு.
என்னப்பா?
இந்தா அன்னைக்கு வந்திருக்காங்க சாமி கும்பிட.
பூனை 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 பூனை.
இந்தாப்பா.
எங்கள் கோயில பூசாரி எங்கள் அப்பா. பூசாரி சாமி, பூசாரி சாமி. இதுக்கு இப்போ பிள்ளையார் தானப்பா முத போடணும். இப்போ பிள்ளையாருக்கு பிள்ளையார் கும்பிட்டு தானே
இது
குலதெய்வம் கோயில்.
வருவோம். ம். வெளி அப்பா அப்பா தப்பு தப்பு. பின்னாடி போ. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முரம்பு ராஜபாளையம் டு முரம்பு போகிற ரோட்டில் வந்து வண்டி மரச்சான் காளியம்மன் கோயில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதனால நம்ம அங்கே வந்து சாமி கும்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்றதுக்காக நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம திருச்செந்தூர் போகிறோம், இப்போ அப்படியே லாங் போகிறதுனால சாமி கும்பிட்டுட்டு சாமிக்கு சூடம் ஏற்றிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமணா அப்பா தர்ஷன் மூணு பேர் போயிருக்காங்க. நாங்கள் எல்லாரும் காரில் வெயிட் பண்ணுறோம்.
Yes yes.
Tiruchendur போய்கிட்டு இருக்கோம். கிளம்பியாச்சு நம்ம திருச்செந்தூருக்கு. ஸோ அப்படியே போய்
மோட்ரு துப்புரவா போச்சான், மோட்ரு புதுசாக வேணுமா?
வண்டி ஓட்டுறா தர்சன் ஓட்டிட்டு இருக்காரு. திருச்செந்தூர் முருகரை பார்க்க தர்சன் வண்டி ஓட்டி போய்கிட்டு
வண்டி ஓட்டி போய்கிட்டு இருக்காரு. ஸோ எல்லாரும் இப்போ வந்து மதியம் சாப்பிட்டுட்டோம்.
பாத்து விடுங்க, பாத்து விடுங்க.
எங்கே சாப்பிட்டோம்னா எட்டயபுரத்தில் சாப்பிட்டோம். சாப்பாடு ஓரளவுக்கு சுமாராக இருந்துச்சு, பரவாயில்ல.
சைவம் சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு.
அதனால சைவம் சாப்பிட்டோம், அதனால கொஞ்சம் ஓரளவுக்கு சுமாராக இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு, சாப்பிட்டோம்.
டிரைவர் டிரைவர்ல ஓனர் என்ன தர்சா பண்றீங்க?
டிரைவரா ஓனரு முதலாளி
ட்ரூ ஓட்டுறியா? ஓட்டுறியா வண்டி? வண்டி ஓட்டுறியா?
ஆரன் அடிக்காத குட்டி.
இங்க பாரு, வண்டி ஓட்டுறியா? இங்க பாரு சொல்லு, ஓட்டுறியா ஓட்டலையா? சரி அம்மாட்ட போ, அம்மாட்ட போ. வேணாமா?
ஸோ நம்ம திருச்செந்தூர் முருகரை பார்க்க தான் போய்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் ஒரு எண்பத்தெட்டு கிலோமீட்டர் தான் இருக்கு இன்னும் திருச்செந்தூருக்கு.
டூ ஹவர் ஒன் ஹவர் ஆகும்னு நினைக்கிறேன். போயிட்டு இப்ப கோயில் போயிட்டு உங்களுக்கு நான் வீடியோ எடுக்கிறோம்.
ஆமா, ஒன் ஹவர் ஆகும் எப்படி போக. எஸ், கோயிலுக்கு போயிட்டு இதுக்கப்புறம் நீங்க வீடியோ பாருங்க. வாங்க, திருச்செந்தூர் வந்துட்டோம். அதாவது திருச்செந்தூருக்கு இன்னும் ஒரு நைன் கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கு. என்னடா மழை வரலையேன்னு நினைச்சேன், கரெக்டா மழை வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
அது எங்களுடைய நேரம்.
அது எங்க நேரம் உண்மைக்கே
இவ்வளவு நேரம் மழை பெய்யல, செம்ம வெயில். இங்க தூத்துக்குடிக்கெல்லாம் முரட்டு வெயில்.
தூத்துக்குடியில பயங்கர வெயில்.
உள்ள என்ட்ரி ஆனோடனே ஆட்டோமேட்டிக்கா மழை வர ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ ஒருத்தங்க கமெண்ட்ல கூட பண்ணியிருந்தீங்க, உங்களுக்கு இயற்கை ஆசீர்வாதம் இருக்குக்கா தான் மழை பெய்யுது அப்படின்னீங்க.
இயற்கையில் வந்து இருந்தவங்க
அதான்
எங்கேயாச்சும்
இல்ல, இயற்கையோட ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குக்கா. நம்ம அந்த கார் எடுக்கும் போது சொல்லியிருந்தோம், எப்ப பார்த்தாலும் நம்மளுக்கு இந்த ஒரு மழை பெஞ்சிருதுப்பா, மாலை போடுறப்பயே மழை பெஞ்சிச்சு, மாலை போட்டு திருச்செந்தூர் கோயிலுக்கு வரும்போது மழை, தர்சன் பிறந்த நாள் அப்போ மழை, இப்ப கார் எடுக்கிறோம் இப்பயும் மழை பெய்யுதுன்னு சொல்லியிருந்தோம்.
கோயிலுக்கு வரும்போது
அதுக்கு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சிஸ்டர் மழை பெய்யுதுன்னா உங்களுக்கு இயற்கையோட ஆசீர்வாதம் இருக்கனால தான் உங்களுக்கு மழை பெய்யுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நல்லா தான் இருந்துச்சு கேட்கும்போது. ஸோ அதே மாதிரி மழை பெய்யுது. ஃபுல்லாக கிளைமேட்லாம் இப்படி தான் மூடாட்டமாக இருக்குது. ஏன்னா சாயங்காலம் ஆயிடுச்சு. போய் சாமி கும்பிட்டுட்டு வரணும். உள்ள கேமரா அலோவ் பண்ண மாட்டாங்க. எப்படி திருச்செந்தூருக்குள்ளே, திருச்செந்தூருக்குள்ளே சன்னதிக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க.
கோயிலுக்குள்ள
என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஒன்றும் சொல்ல விரும்பல.
ஒன்றும் சொல்ல
ஆந்த வேல இருக்க முருகா பார்க்க.
ம் ம் கடைசி எப்போ வந்தீங்க திருச்செந்தூருக்கு?
கடைசியா மாலை போட்டு வந்தது மாலை தெரியலையே, அதான் தெரியாது.
ம் என்ன கிழமை, என்ன தேதி சொல்லு பார்ப்போம். ஆ அதான் தெரியாது. என்ன
நீ சொல்லு.
எனக்கு ஞாபகம் இருக்கே, பொங்கல் ஒட்டி நம்ம வந்தோம்.
அதான் என்ன கிழமை உனக்கே தெரியாது.
ப ஏ ஏய் பொங்கல் ஒட்டி கரெக்டா வந்தோம் நம்ம.
நீ பொங்கல் ஒட்டி தான் நானும் வந்தேன், பொங்கல் ஒட்டி தான் வந்தேன்.
பொங்கல் ஒட்டி தான் நம்ம வந்தோம். ஆஹா இல்ல, பதினஞ்சாம் தேதி பொங்கல்னா நம்ம வந்து பத்தாம் தேதியோ ஒன்பதாம் தேதியோ வந்தோம் இந்த கோயிலுக்கு.
பதினொன்றாம் தேதி பதினொன்றாம் தேதி
ஆஹ் அததான் சொல்றேன், எனக்கு கூட அந்த பொங்கல் ஒட்டிங்கிறது கூட எனக்கு ஞாபகம் இருக்கு. ஆனா உங்க யாருக்கும் ஞாபகம் இல்ல.
பதினொன்று பன்னெண்டு வந்தோம். பதினொன்று பன்னெண்டுல
வெரி பேட். ம்
பன்னிரெண்டாம் தேதி பன்னிரெண்டாம் தேதி
கரெக்ட். பாருங்க, சாரல் விழ ஆரம்பிச்சிருச்சு.
பன்னெண்டாம் தேதி விட்டோம்.
பார்ப்போம். இந்த மாதிரி சாரலே விழுந்துகிட்டு இருந்தா பிரச்சனை இல்லை. பெரிய மழை வச்சிருந்தா தான் கொஞ்சம் கஷ்டம். தர்ஷ்குடி வச்சுட்டு ஒரு வழியா திருச்செந்தூருக்கு வந்து இறங்கியாச்சு.
அதான்
அப்பா இறங்குறதுக்குள்ளேயே நம்ம முருகர் இருக்காரே, முருகர் வந்து சோதிச்சு விட்டுட்டாரு நம்மளை, சுத்த விட்டுட்டாரு நம்மளை முருகர். ஒரு வழியாக இறங்கிட்டோம். எங்க
என்னம்மா குளிக்கணும்ல, வா கடலுக்குள்ள போய் சீக்கிரம்.
ஏய் சும்மா இரு, சொல்லாத அவன்கிட்ட.
இப்பதான் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு இப்பதான் வந்தோம்.
கும்பிட்டுட்டு வந்தோம்.
கூட்டம்
செம்ம கூட்டம், மழையும் பயங்கரமா மழை பெஞ்சுகிட்டு இருக்கு.
இன்னைக்கு என்னன்னு தெரியல, செம்மையா கூட்டம் வேற. நான் சீக்கிரம் பார்த்து வந்தாச்சு முருகரை.
பாதத்துக்கு முன்னாடி வச்சு
இங்க மழை பெஞ்சிட்டு இருக்கு. சாவிய ஒரு ஆள்கிட்ட கமிஷன் கொடுத்து கொண்டு போய் வச்சுட்டு கொண்டாந்து எடுத்துட்டு வந்திருக்கு.
மாலை கொடுத்துருக்காரு.
ரொம்ப
மாலையும் போட்டு ஒரு வழியாக ஃபேஸ் கூட கிளியரா தெரியல.
அப்பா போகுது சரி நாங்க போங்க.
ஒரு வழியாக சாமி கும்பிட்டு வந்துட்டோம். செம்ம மழை, எல்லாரும் செமையா நினைச்சிட்டோம்.
நான் சொல்லிவிட்டேன்,
ஒருத்தனை பாருங்க, ஒருத்தன் வந்து அந்த பீச்சில் போய் கடல்ல குளிக்கணுமா, தண்ணி தண்ணி தண்ணின்ட்டுவேன்.
கடல்ல குளிக்கணும்.
என்னம்மா பண்ணணும் உனக்கு? தண்ணியில என்ன பண்ணணும்?
சரிம்மா சரிம்மா சரி.
தண்ணி தான் போறேன் பாரு, அப்பா எங்க பாரு.
இந்த அப்பா தண்ணிக்கு போது பாரு நேரா.
என்ன பண்ணோம் என்ன பண்ணோம்? தண்ணி என்ன செய்ய போற? தண்ணியில என்னம்மா செய்ய போற நீ?
தண்ணியில் என்ன செய்வீங்கம்மா?
என்ன செய்ய போற?
எப்படி நீச்சல் அடிப்பீங்க?
மாமா துண்டு துண்டுங்க இருக்குண்ணா.
துண்டு கொடுப்பா உனக்கு. ஸோ சாப்பிட்றதுக்கு ஒரு ஹோட்டலுக்கு வந்து உட்காந்துருக்கோம்.
என்னடி கொண்டா தலையை சீவும்.
பா செம மழை, தமிழ்நாட்டிலே செம மழை போல, பயங்கர மழை.
சாப்பிடுமா, இங்க வா, இங்க வா, அப்பாடா வா, சாப்பிடு வா.